வாரமா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தீங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் dmk தான், செந்தில் பாலாஜி தான். அவர் தான் உள்ள 1000 பேர்த்த உள்ள இறக்கி கத்தி எடுத்து கீறிட்டாரு, குழந்தைய கால் வச்சு மிதிச்சு கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லாம செருப்பு வீசுனதே செந்தில் பாலாஜி ஆளுதான்னு சொல்லி கதர் கதர்னு கதறிட்டு இருந்தீங்க. இப்ப வீடியோ அதானே வெளியாயிடுச்சு. உயிரை காப்பாத்துக்காக விஜயோட கவனத்தை திருப்புறதுக்காக மட்டும்தான் செருப்பு வீசினாங்கன்ற வீடியோ வெளியே வந்துருச்சு. இதுக்கு என்ன சொல்றீங்க தம்பி?
சார், அந்த வீடியோ வந்து எடிட்டு சார்.
அங்க நிக்கிற எல்லாத்துக்கும் ஏன் சாப்பாடோ தண்ணியோ எதுவுமே கொடுக்கல? நான் லேட்டா வந்தது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணங்கிறத ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க?
சார், அவர் NORMAL PEOPLE கிடையாது சார். உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவர் NORMAL PEOPLE கிடையாது சார்.
ஏன் இப்போ வரைக்கும் மக்கள்கிட்ட ஒரு பொது மன்னிப்பு கூட கேட்கல? நம்ம செஞ்சது தான் தப்புன்னு சொல்லி கொஞ்சம் கூட உறுத்ததே இல்லையா?
நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம்?
41 குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஆனால் 43 பேர் இறந்துருக்காங்க. 2 பேர் 8 மாதம் வயிற்றுல கர்ப்பிணியாக இருக்கும் போதே குழந்தை இறந்துருச்சு.
நாங்கள் பார்க்க வர சொல்லி நாங்கள் கேட்டோங்களா?
என்னது
பார்க்க வர சொல்லி நாங்கள் கேட்டோங்களா? நீங்களே தானே வந்தீங்க.
இது சரியான பதிலா?
ஆமாம் சார், நான் வரேன்னு தான் சொன்னேன். நான் வரேன்னு தான் சொன்னேன். நீங்கள் வாங்கன்னு சொல்லி நான் ஏதோ வார்த்தை சொன்னாங்களா? நான் வரேன்.
எதுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு உங்களை நம்பி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் ஒளிஞ்சோன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ம்
நான் தான் வீட்டில் இருப்பேன், இல்லைனா ஆஃபீஸில் இருப்பேன்.
ம்
என்னை வேணால் என்ன வேணால் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டோம். நான் ஒளிஞ்சோன்னு சொல்லி என்ன இது வந்து தவறான செய்தி சார்.
ம் சரி, ஜட்ஜு எதுக்குப்பா திட்டுறீங்க?
இது வந்து தவறு சார். ஆ, நாங்கள் திட்டவே இல்லையே.
ஜட்ஜு என்ன பண்ணாரு? திட்டவே இல்லையா? அப்போ இதுக்கு பேர் என்னது?
ம்,
நீதிபதி செந்தில்குமார் ஒரு புளுத்தியான்னு போட்டிருக்கீங்க, இது என்ன அர்த்தம்?
கேள்வி தான் கேட்டிருக்கோம், திட்டல. அது வந்து என்ன, அது திட்டுறதா?
ஆமா, அப்புறம் ஏ
அது பேர் கேள்வி. நீதிபதி அவர்களே, செந்தில்குமார் நீங்கள் பெரிய புளுத்தியா?
ம் ம் எதுக்கு
அது வந்து கேள்வி. பின்னாடி கொஸ்டின் மார்க் வருதுங்களா இல்லையா?
எங்கே வருது?
புளுத்தியா, புளுத்தியா யாங்கும் போது என்னது?
ஆ ம்
கொஸ்டின் தானே. சொல்லுங்க.
கேட்டுறாங்க 10 கேள்வி. அந்த முதல்ல அந்த வண்டி சீஸ் பண்ண சொல்லிருக்காங்க தெரியுமா? உங்கள் தலைவர் அந்த வண்டியை சீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
அந்த வண்டியெல்லாம் இன்னொரு வண்டி வாங்கிப்போம். ஏங்க பணமா இல்லைங்க கிட்ட?
சரி, உங்கள்கிட்ட உங்கள் பின்னாடியே செல்ஃபி எடுத்து வந்தவங்களா அவங்க இப்போ வண்டியில் மாட்டி இறந்துருந்தா என்ன பண்ணியிருப்பேன்?
நாங்களா வர சொன்னோம் சார்? நாங்களா வர சொன்னோம் வண்டி பின்னாடி வரோம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு மீட்டிங் போவோம், வண்டி பின்னாடி வராதீங்க, மரத்து மேலே ஏறாதீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கோம்
சரி, ஒரு தலைவர் பேச்சை கேட்காத தொண்டனா?
சார். புரியல எனக்கு சார்.
இப்போ தலைவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது கட்டுப்பட்டு நிற்கணும்னா தொண்டன். நீங்கள் யாருங்க?
ஆமாம் சார், நாங்கள் ரசிகர்கள், தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள்.
ரசிகர்கள். ஏன் ஏன் ஜோம்பிஸ் கூட்டம் மாதிரி ஏன் அவரை பின்னாடியே சுற்றிக்கிட்டே போறீங்க?
அதான் சார் ரசிகர்கள்
ஓ அப்படியா?
சார். ஒரு குழந்தைன்னா இன்னொரு குழந்தை, சரிங்களா? தளபதி ஒருத்தர் தான்
ஒரு குழந்தை இல்லைனா இன்னொரு குழந்தையா? தளபதி ஒருத்தர் தானா?
ஆல்வேஸ்.
என்ன பதில்?